Hello viewers, welcome from Lion jamuna's channel. இப்போ பாருங்க, நம்ம ஆம்லா, அதாவது பெரிய நெல்லிக்காய், அதில் வந்து நம்ம ஒரு அதாவது பலகாரம்னு சொல்ல முடியாது, அது ஒரு மருத்துவத்துக்காக செய்கிற ஒரு ஒரு ஊறுகாய் மாதிரின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, பெரிய நெல்லிக்காய் வாங்கி கழுகி நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். இப்போது இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ பாருங்க, இந்த பெரிய நெல்லிக்காவை நான் இது இட்லி பாத்திரத்தில் போட்டு தட்டில் பாருங்க, ஆவியில் முதல்ல வேக வச்சிடலாம். நீங்கள் கழுவி தொடச்சி அதை பாருங்க, ஆவியில் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆவியில் வேக போடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கீழே, இட்லி பாத்திரத்தில் யூஸ்வலாக நம்ம தண்ணி கீழே ஊற்றிட்டு கொதி வரும். அதனோட ஆவியில் தான் இது வேகணும். டைரெக்டாக நீங்கள் வேக வைக்காதீங்க. இது முக்கியமாக அது தண்ணியில் டைரெக்டாக வேக வைக்காதீங்க. அப்போ தான் வந்து இந்த ஆம்லா பாருங்க, நம்ம வச்ச பாருங்க பெரிய நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு. நம்ம இது நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோக் எடுத்து நம்ம இப்படி குத்தி பார்க்கணும். பாருங்கள், வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வேக வேண்டாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம இது இந்த பிளேட்டை எடுத்துட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டை வேக வச்ச இந்த பிளேட்டை எடுத்து தனியாக வச்சு அதில் இருக்க தண்ணி இருக்கணுன்றதுக்காக பாருங்கள், ஒரு கிண்ணத்துக்கு அடியில் வச்சுட்டேன். அது அதில் இருக்க தண்ணியெல்லாம், அந்த ஆவியில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் ஆகிட்டு காஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த வேக வச்ச நெல்லிக்காவை என்ன பண்ணலாம், நல்லா காஞ்சி டேபிளில் நல்லா காற்றுல நல்லா ஆறி நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம இப்போது கண்ணாடி பாட்டில் ரெண்டு எடுத்திருக்கோம். பாருங்க, கண்ணாடி பாட்டில். இந்த கண்ணாடி பாட்டிலில் இந்த நெல்லிக்காவை போட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கண்ணாடி பாட்டிலில் போடுறதுக்கு முன்னாடி இந்த நெல்லிக்காவை இந்த ஃபோக் வச்சு அது இந்த மாதிரி குத்திக்கலாம். அப்போ தான் அந்த தேன் வந்து இதில் நல்லா சீக்கிரமாக ஊறும். அதில் சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணி இப்படி ஒரு ஒரு நெல்லிக்காவும் மாதிரி குத்தி விட்டுடலாம். ரொம்ப குத்த வேண்டாம், சும்மா ஓரளவுக்கு குத்திடலாம். பாருங்க, ஒரு ஒரு நெல்லிக்காவையும் இப்படி குத்தி விட்டுருங்க. அப்போ தான் அந்த தேன் வந்து அந்த நெல்லிக்காய்க்குள்ளும் நல்லா ஊறிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை குத்திட்டு நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது கண்ணாடி பாட்டிலில் பாருங்க, இந்த நெல்லிக்காய் போட்டாச்சு. இப்போ தேன் பாருங்க, நல்லா பியூர் அக்மார்க் தேன் பாருங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, மற்றபடி இதில் நீங்கள் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது தேன் ஊறினாலுமே நல்லா நாளைக்கு இது சாப்பிடலாம். தேன் ஊற்றியாச்சு.
குடும்பத்தில் வாங்கி.
பாருங்க, தேன் ஊற்றிருக்கோம். இது தேன் ஊற்றணும். இது ஊற்றுனது வரைக்கும் பாருங்க, இந்த நல்லா ஊறி நல்லா இது மாதிரி குலுக்கி கொடுக்கணும். பாட்டில் நல்லா குலுக்கி கொடுத்துட்டு அப்படியே வச்சுட்டு ஊறிட்ட பிறகு நம்ம அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட இந்த தேன் நெல்லிக்காய் பாருங்க, இது ஒரு நாளெல்லாம் ஊறி இருக்கு. இது என்ன பண்ணணும், அப்பப்போ ஒரு ஸ்பூனில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி விடணும். ஏன்னா அது டிப் பண்ணி டிப்பை ஊற ஊற கீழே அடியில் தங்கிரும். இப்போ பாருங்கள், மேலே மிதக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லி ஸ்பூனில் டிப் பண்ணி விட்டாக்க கீழே அடியில் தங்கி நல்லா ஊறிடும். ஊறிட்டு டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நெல்லிக்காய் எவ்வளோ ஒரு மருத்துவ குணம்னு. அதே மாதிரி நம்ம தமிழ் வரலாற்றில் ஔவையார் வந்து அதியமானுக்கு வந்து நெல்லிக்கனி தான் கொடுத்தாரு. அவங்க அந்த அம்மையார் எவ்வளோ ஒரு ஒரு அது ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு பொருள் இருந்தால் நெல்லிக்கனியை ஒரு ராஜாவுக்கே கொடுத்தாருன்னா நீங்கள் வந்து அதனோட மகத்துவத்தை நீங்கள் உணர்ந்து, இது ஒன்றுமே ரொம்ப மலிவான பொருள் தான், ரொம்ப விலை ஜாஸ்தி கிடையாது. அப்புறம் தேன், நெல்லிக்காய் இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம உடம்பு நலத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லயன் ஜமுனாஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you viewers.